மாண்புமிக்க மகாசபையானது, மகத்துவமிக்க பெருஞ்சபையானது, சிவமகா சித்த சபையானது, அகத்திய சிவமகா வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட சபையிலே பதினோராயிரம் யுகமாக யுகங்கான சித்தனாக ஆதாள பாதாளத்திலே கங்கை சூழ அமர்ந்து அருந்தவம் இருக்கின்ற ஆற்றல் மிகுந்த தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் அவதரித்த தலமாகவும் வெளிவருகின்ற தகல தலமாகவும் திகழ்கின்ற இத்தலத்திலே அகத்தியம் அமர்ந்து அற்புதமாக சிவத்தை அழைத்து சிவக்கைலாய திருப்பணி செய்ய பணிந்து நின்ற அற்புத நிகழ்வுகள் அற்புதமாக நிகழ்ந்து இத்தலமானது அத்தகைய முற்காலங்களிலே அத்தகைய போர் நிலையிலே ஒரு நாள் போர் நடந்த தலமாக திகழ்கின்ற எல்லையாகவும் மகத்துவமிக்க மகா ஆற்றல்கள் வலம் வந்த எல்லையாகவும் அற்புதமான அனுக்கிரக நல்நிலைகள் யுகங்கள் தோறும் நடந்த அதிசூட்சம உன்னத உயர் சூட்சம வித்தம பெரும் சூட்சம நிகழ்வுகள் நடந்து சித்தர்களின் ஆட்சி நடந்த திரு எல்லையாக பெரு எல்லையாக இவ்வெல்லையானது ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத ஆற்றலை பெற்ற அற்புத பிரபஞ்ச மகா சித்த சபை என்கின்ற அற்புதமான தகை அமைப்பினை பெற்று கோலோச்சி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே இன்றைய தினத்திலே சஷ்டி நாய நாயகனுக்கு சரவணனுக்கு சண்முகனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேல பெருமாளுக்கு செந்தில் ஆண்டவனுக்கு செந்திலகம் அமைத்து அமர்ந்து தென் திக்கு நோக்கி அமர்ந்து அற்புதமாக ஆட்சி தொடங்கிவிட்ட பெருமகனுக்கு அத்தகைய சஷ்டி திதி நல் நிகழ்வுகள் நடந்து அத்தகைய பிரபஞ்ச கோபாஜ கோபூஜை நிகழ்வுகளே இருந்து அற்புதமாக தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்திருந்து பெருமகனுக்கு பெருவிழா வண்ட கண்ட கோலம் அதிலே அதன் தொடர்பாக தவக்கோலம் கண்டு சிவக்கோலம் கண்டு சிவமகா கோலம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே சபைக்கு கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய அற்புத கைலாய சிவகைலாய சித்த கைலாய மகா கைலாய நூலிலே இருந்து பொக்கிஷத்திலே இருந்து சிவபெருமானின் அற்புதமான அத்தகைய புண்ணிய நிலையிலே இருந்து வடித்தெடுக்கப்பட்ட வார்த்தெடுக்கப்பட்ட பெயர்த்தெடுக்கப்பட்ட அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து பதினோராயிரம் யுகமாக கண்ட நிலைக்கு கொடுக்கப்பட்ட அத்தகைய திருமுருகன் திருக்கரங்களிலே பெற்று அகத்தியனிடம் கொடுத்து அற்புதமாக சிவமகா வாலை சித்த நிலை கண்ட ஆசான் திருவுருவிலே வைக்கப்பட்டு அது நம்பி வருகின்ற நாரி வருகின்ற பூர்வ ஜென்ம தொடர்புடைய சீடர்கள் தோறும் பகிர்ந்து அத்தகைய திருநூலானது பெருநூலானது பெருமகா நூலானது எல்லைகள் தோறும் விரிந்து அத்தகைய நூல் மூலமாக மனிதர்களின் மாந்தர்களின் அற்புதமான அத்தகைய காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளை வேறறுக்கும் நிலையாக, அதை வேறுபடுத்தும் நிலையாக நூல் புகுந்து அதன் மூலம் கலியுக மாற்றம் நல்யுக மாற்றம் நிகழ இருக்கின்றது என்கின்ற உயர் அத்தகைய உன்னத உண்மைதனை உரைத்து வருக வருக என கந்தா வருக, கடம்பா வருக, கதிர் வேலா வருக, செல்வ குமரா வருக, செந்தில் ஆண்டவா வருக வருக என உயராற்றலை உன்னத பேராற்றலை உத்தம ஆற்றலை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்று கொடுத்த பெருமகனே வருக என அற்புதமாக அகத்தியம் நிறைந்த ஜெகத்தை சூட்சமமாக ஆழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜெகமகா சபையிலே அமர்ந்திட்டவனே வருக, ஜெகமகா மன்னனே வருக, வருக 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 என அத்தகைய அத்தகைய செந்தூர் கட கடல் நிலை பரவி நிற்க அற்புத மட மலர் நிலை பரவி வர ஆறு புஷ்பங்களிலே அற்புத நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அழைக்கிறோம். சங்கொலி முழங்க அழைக்கிறோம். கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர் வேலவனே வருக, செல்வக்குமரனே வருக, செந்தில் ஆண்டவனே வருக. திரு செந்திலகத்திலே அமர்ந்து திரு ஆட்சி பெருவாட்சி பெருமகா ஆட்சி புரிகின்ற பெருமகனே வருக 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 வருக. பூ எடுங்க. செவ்வரளி,
அறிவு சுடரொளி பட்டொளி வீசி பறக்கும் இயல்பு பதாகையின் மூலம், இயல்பு சூட்சம கொடிமரத்தின் பதாகையின் மூலமாக அருட்சுடரொளி, அருள் ஜீவ சுடரொளி, அது சிவ ஒளியாக மிளிரும் பிரபஞ்ச மகா சபையில் திருவின் மகனாய் திருமகா சிவன் மகனாய் அவன் மகன் யாம் வந்து அமர்ந்துள்ளோம் சண்முகன் சித்தனே.
செவ்வரளி பூ. செவ்வரளி இருக்கட்டும்.
சரவணனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, கதிர் வேலனே போற்றி. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, நற்சபை அமர்ந்தவனுக்கு, பொற்சபை அமர்ந்தவனுக்கு, பொன்னம்பல சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மன்னனாய் அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்சத்தை ஆளுகின்றவனுக்கு, யுகமாற்றம் நிகழ்த்த வந்தவனுக்கு, யுகமாற்றம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றவனுக்கு அரோகரா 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 அரோகரா.
இவன் அவனாக அவன் இவனாக வந்தமர்ந்தவன் அவன்தான் என்னும் நல் நம்பிக்கை நிலை சரணாகதி தத்துவத்தை தன் அடியாழ்நிலை மனதில் ஆணிவேர் போல் பதியப்பட்டு அது அகல அகல ஆதள பாதாளத்திலே அது சென்று அமர்ந்து தன்னுடைய ஆட்சியை தன்னுடைய ஆட்சியை ஈரேழு பதினாலு லோகங்கள் முழுவதும் பரவ விட்டிருக்கும் சித்தனுடைய சரீர இரத்த நாளங்களுக்குள்ளிருந்து பேரொளியாய் எழுந்து நிற்கும் வாலை சித்தன் வடிவமாய் வந்து அமர்ந்துள்ளோம் சண்முகன் சித்தனே.
சரவணா, சண்முகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா போற்றி போற்றி.
ஏற்றமும் நானே, இயக்கமும் நானே, ஆக்கமும் நானே, அதன் உள்ளிருக்கும் கருப்பொருளும் நானே என்னும் தத்துவத்தின் அடிப்படையில் வந்தமர்ந்து ஆற்றலாக இச்சபையினை வடிவமைத்து கொடுத்து, வடிவமைத்ததோடு அல்லாது அதன் தன்மைதனை அதன் தன்மைதனை வருவோர்க்கு தாரை வார்க்கின்ற அற்புதமான சிவசபை ஆசானை அமர வைத்து அழகு பார்க்கும் அகத்தியன் சபையில் சஷ்டி பெருவிழா திதி திருவிழா கண்டு அமர்ந்து அகமகிழ்வோடு யாம் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. அருள் சேஷ்டைகள் திருவிளையாடல்கள் மிக புரிந்து அத்திருவிளையாடல்களின் மூலமாக ஆடல் கலைதலின் அரசனாக ஆடல் கலைகளில் அரசனாக அமர்ந்து நடமிடும் ஐயனுடைய அதிகார உள் ஆட்சிமை பொறுப்பிலிருந்து அதிகார உள்ளாட்சிமை பொறுப்பிலிருந்து எமை தக்க வைத்து அமர வைத்து அழகு பார்க்கும் இத்தகைய பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் பிரபஞ்ச சபை ஒன்றை அமைத்து அப்பிரபஞ்ச சபைக்குள் எமை அமர வைத்து அழகு பார்க்கும் அதிசய அபூர்வ சிவ சபைதனிலே அழகு பார்க்கும் சித்தனே.
அவனுக்குள் இருந்து நீர் ஆற்றும் திருப்பணி, உமக்குள் இருந்து அவன் ஆற்றும் களப்பணி, அது கலியுக களப்பணி. அக்களப்பணிதனிலே தம்மை ஒரு ஒரு படை தலைவனாய் நியமித்து கொண்டு, நியமித்ததால் அமர்ந்து கொண்டு அகத்தியனை முன்வைத்து அகத்திய சேனைகளோடு, அகத்தியனை சுற்றிலும் தவமிருக்கும் சித்தர்படை சேனைகளோடு அமர்ந்து கொண்டு அரசாளும் இச்சிவசபையில் எமை அரசனாக்கி அழகு பார்த்த சித்தனுக்கு யாம் நல் ஆசி வழங்கி.
சரவணா சண்முகா கந்தா கடம்பா போற்றி போற்றி.
என் நிலைக்கு தன்னிலை உள்கொடுத்தாலும், என் நிலையை தன்னிலைக்கு உள்கொடுத்தாலும் அந்நிலையெல்லாம் சரவணனின் திருப்பாதமதில் சமர்ப்பித்துவிட்டு அத்துணையும் இவன் சரணாகதி அடைவோர்களுக்கெல்லாம் அத்தகைய நிலை கொடுக்க என்று தன்னிலையை தாரை வார்த்து அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசானுக்கு சித்தன் நல் ஆசி வழங்கி.
சரவணா போற்றி, சண்முகா போற்றி.
இவற்றையெல்லாம் திருமுருகன் எதன் பால் அறிவிக்கின்றோம், ஏனெனில் அறிவிக்கின்றோம் என்று உணர்வோருக்கு, என்று உணர்ந்து கொண்டிருந்து வினா தொடுப்போருக்கு திருமுருகன் யாம் தெரிவிக்கின்றோம். அடிபணிவு, சரணாகதி, விட்டு கொடுத்தல், வாழ்த்துதல், வணங்குதல், இந்நிலைகளையெல்லாம் ஓர் மானிடன் தனக்குள் தன் சரீரத்திற்குள் களப்பணி கொண்டு அத்துணை நிலைகளையும் உள்ளுக்குள் வைத்து உள்ளுக்குள் இருக்கும் அத்துணை எதிரிகளையும் வேறறுக்கின்ற ஒருவன் நல் இறையாளன் ஆகின்றான், இறையை ஆள்பவன் ஆகின்றான். அவ்வாறு இறையையே ஆள்பவனை இறை வாழ்த்துவதில் ஆச்சரியம் என்ன என்று யாம் திருமுருகன் நல்லாசி வழங்குகின்றோம். சிவசபை ஆசானுக்கும் ஆசான் வழி வழி நடக்கின்ற அவன் அடிநிலை வழி நடக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் யாம் திருமுருகன் சண்முகனாய் அமர்ந்து அருள்பாலிக்கின்றோம் சிவசபையில் சித்தனே. ஏற்றம் எங்கிருந்து வரும்? இரக்கம் எங்கிருந்து வரும்? இரக்கம் கொண்டால் ஏற்றம் வரும். <laughs> இதுவே அன்பின் தத்துவம், அன்பு தத்துவம் இதுவே. ஏற்றம் கொண்டவனுக்கு எங்கிருந்து ஏற்றம் வரும்? இரக்கம் கொண்டால் ஏற்றம் வரும். தன் மனதிற்குள் இரக்கம் கொண்டால் ஏற்றம் வரும். ஏற்றம் கொண்டால் அவனுக்கு இரக்கமே இல்லை என்று யாம் திருமுருகன் விளக்குகின்றோம். இதன் தத்துவத்தை ஒரு வரியில் உணர்ந்து கொள்வோன் சிவசபையின் நற்சீடன் ஆகிவிட்டான் என்னும் நிலைதனை யாம் திருமுருகன் அறிவித்து ஆற்றலாக சிவசபையில் நடக்கும் அதிசயங்கள் அற்புதங்களை கண்டு யாம் திருமுருகனே அரசனாய் அமர்ந்திருந்த பொழுதும் ஆச்சரியத்தில் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம் ஒவ்வொரு பூஜை நிகழ்விலும் சித்தனே.
சரவணா சண்முகா போற்றி போற்றி.
இது இறை வந்து அமர்ந்து உரையாடும் சபை, கலியுகத்தில் மானிடர்களோடு அமர்ந்து என்று அகத்தியன் கூறிய பொழுது யாம் வியப்புடன் கண்டு அமர்ந்து கொண்டிருந்தோம். காலங்கள் செல்ல செல்ல காலங்கள் சொல்லும் படிப்பினைகளை மெல்ல மெல்ல சித்தனுக்குள் இருந்து அவன் சொல்ல சொல்ல வந்து அமர்ந்த சீடர்கள் யாவரும் நடக்கின்ற நடை என்பது அற்புதமாய் அவன் சொல் கேட்டு அவன் சொல்லை சிவன் சொல்லாய் கேட்டு நடக்கின்ற அற்புதமான ஓர் சபை கலியுகத்தில் உள்ளதென்றால் அது பிரபஞ்ச மகாசிவ அகத்திய வாலை சித்த சபை ஒன்றே என்னும் நிலைதனை யாமும் அறிந்து எம் அருள் ஆற்றலை இன்னும் மேலும் மேலும் பெருக்கெடுக்க யாம் இங்கு தவமிருந்து கொண்டிருக்கின்றோம்.
சரவணா போற்றி.
அவ்வாறு தவமிருக்கும் சூழல் தனிலே ஒரு படையல்ல, எமது அறுபடைகளையும் ஒன்றாக்கி மருதமலை என்னும் திருமகா பெரும்படையையும் ஒன்றாக இணைத்து எழுபடையை ஒரு படையாய் வைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
சண்முக
சிவஜோதியாய் சிவஜோதியாய் இவ்விடத்திலே தென் திசை நோக்கி அமர்ந்து யாம் தவம் இருக்கின்ற பொழுது அற்புதமாய் இச்சபை நாடி வருவோர்களுடைய நாடி பிடித்து எமது சீடனாக ஆங்காங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்ற சிவசோலையாயினும் சரி, இத்தகைய சிவசபைக்கு சொந்தமான காடுகள் கழனிகளில் அமர்ந்து தவம் இருக்கின்ற சித்தர் பெருமக்கள் எல்லாம் அவர்கள் புறப்படுகின்ற பொழுது அவர்கள் நாடி பிடித்து அவர்களை வரவழைத்து ஆற்றலாக சிவசபை நோக்கி வர வைக்கின்ற அற்புதமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் எம்முடைய அருளாற்றலின் மூலமாக என்று யாம் திருமுருகன் நல்லாசி தெரிவித்து, இச்சபை நிறைவு கொண்ட சபை, நிறைவு அடைந்த சபை, சூட்சமத்தில் பேராற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் சபை. பேராற்றலை தன்னகம் எவ்வாறு கொண்டுள்ளது? தனக்குள் இருக்கும் அகம் படிப்படியாக அழிந்து, அகங்கார நிலை அழிந்து ஆற்றலாய் அகத்திற்குள் அகத்தியனை அமர வைக்கின்ற பொழுது இவ் அகம் பெரும் ஆற்றலை பெறுகின்றது. அவ்வாற்றலை பெற்ற அகத்தினுள் வந்து அகம் மகிழ அமர்வோர் தன்னகத்தினுள் இருக்கும் தான் கற்ற கல்வி நிலைகள், பெற்ற செல்வங்கள், பொருளீட்டல்கள் அனைத்தையும் சிவசபைக்கு வெளியே காலனியை தாரை வார்ப்பது போல தாரை வார்த்துவிட்டு உள்வந்து அமர்வோர்களை பூஜ்ஜியத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான சபை. பூஜ்ஜியத்திற்குள் ஒரு ராஜ்யத்தை அமைக்க கற்றுக் கொடுக்கும் அற்புதமான சிவசபை இச்சபை என்று யாம் திருமுருகன் நல்லாசி தெரிவித்து, நாற்பொழுதும் ஏற்கின்ற பொழுதெல்லாம் எப்பொழுதும் நாள் பொழுதெல்லாம் ஆற்றலாய் வந்து அமர்ந்து ஆசிகள் உரைத்து சூட்சமமாய் அகத்தியனோடு அகமகிழ்கின்ற சித்தர்களோடு தேவர்களோடு உள் அமர்ந்து ஆசி கூறும் சூட்சமதாரி யாம் என்று இயல்பு நிலையில் அமர்ந்து ஆசிகள் உரைத்து சித்தனுக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் இறை நூல் என்றால் என்ன? இறைமகா பெருசிவ சூட்சம நூல் என்றால் என்ன? இந்நூலிலிருந்து வருகின்ற உரையின் வல்லமை என்ன? அதன் வார்த்தை ஜாலங்கள் என்ன? இது எவரும் கற்றுக் கொடுப்பதல்ல, கற்றுக்கொண்டதல்ல, உள் மனதில் அடி ஆழ்நிலை மனதில் பதிய வைக்கின்ற வார்த்தைகள் அல்ல. இது சிவத்தின் நெற்றி பொட்டிலிருந்து எழுகின்ற அற்புதமான தீப்பொறிகளிலிருந்து கிளம்புகின்ற ஜால நிலைகள், சிவஜால நிலைகளாகும். அதுபோல் இந்நிலையை தாங்கி நிற்கும் சிவமகா சூட்சம நூல் தாங்கி நிற்கும் சித்தனுடைய சீடனுக்கும் நல்லாசி பகிர்ந்து ஆற்றலாய் சிவசபையை நாடி இஜீவ நாடி மூலம் சிவசபையை நாடி வந்து அமர்ந்து ஏற்றமுற சித்தன் சொல் கேட்டு சிவன் சொல்லாய் அவன் சொல் கேட்டு நடக்கின்ற ஆழிநாடு நகரம் தாண்டி அமர்ந்திருந்து அற்புதமாய் சிவசபையை வணங்கி நிற்கின்ற சீடர்கள் யாவருக்கும், அற்புதமான அகத்தியன் சபையின் அகத்தியன் முன்பாக அமர்ந்திருக்கும் முதன்மை சீடர்கள் யாவருக்கும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அகத்தியன் சொல்ல ஒரு சொல் கேட்டு, அகத்தியன் கூறிய ஒரு சொல் கேட்டு அது பிரபஞ்ச சொல்லாய், அது ஆதி கைலாய சிவ சொல்லாய் கேட்டு வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் திருமுருகன் யாம் கலியுகத்தில் இயல்பு நிலையில் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
சரவணனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கதிர்வேலனே செல்வக்குமற்றி திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து ஞான பண்டிதனை ஞான சபை அமர்ந்து ஞானத்தை வாரி வழங்குகின்ற வள்ளலின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து நிற்கிறோம்.